ஹலோ ஆல், இன்றைக்கி நடந்த கேப்டன்சி டாஸ்கில் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்களா? இப்போ வந்து குரூப்பை பிரிக்க போகிறோன்னு சொல்லிட்டு வந்த டீம் தான் வந்து Wild card teams. So இவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாரும் வந்து ஒரு குரூப் ஆகிட்டாங்க. அதுதான் வந்து இப்போது அன்பு கேங்க்கு ஆப்போசிட்டு, அதாவது கனியோட கேங்க்கு ஆப்போசிட்டுன்னு சொல்லிட்டு இப்போ பாருவும் சேர்த்துட்டாங்க. ஸோ பிரஜின், சாந்திரா, திவ்யா, பாரு, கமருதீன் இருக்காங்க, வியனா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த குரூப் கேம் வந்து இப்போ போயிட்டு இருக்குது. கெமி வந்து அங்கேயும் இங்கேயும் இல்லாமல் அப்படியே இருக்காங்க. இந்த கேப்டன்சி டாஸ்கில் நிஜமாலுமே வந்து தனியாக யார் விளையாடினான்னு பார்த்தீங்கன்னா வினோத் தான். ஏன்னா வினோத்துக்கு வந்து அங்கே கேங் இல்லை. ஸோ வினோத் தான் வெற்றி பெற்றிருக்கணும். ஆனால் இப்போ குரூப்பிசம் பண்ணி ஒரு கேப்டன்சி டாஸ்க்கு ஜெயித்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி நடந்த கேமில் மோஸ்ட்லி அப்படி தான் எல்லோரும் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்சவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக தான் ட்ரை பண்ணாங்க. ஸோ இப்போ பார்வை வந்து இவங்க கூட வச்சுருக்காங்க. எவ்வளோ நாளைக்குன்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் வந்து சண்டை தான் வரும். பாரோட கேரக்டருக்கு வந்து கண்டிப்பாக சண்டை வெடிக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி கேப்டன்சி போட்டியில் வந்து எஃப்ஜேக்கு வந்து ஒரு கன்செஷன் கொடுத்த மாதிரி இருந்தது பிக் பாஸ். என்னென்னா எஃப்ஜே வந்து அடிக்கடி கம்பி மேலே உட்காந்துட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்க பார்க்கலையா, கண்டஸ்டன்ட் பார்க்கலையா, பார்க்காத மாதிரி நடித்தாங்களான்னு என்னன்னு தெரியலையே. ஸோ நிஜமாலுமே வந்து வினோத் தான் வந்து ஜெயிச்சிருக்கணும். ஆனால் எஃப்ஜே ஆயிட்டாங்க குரூப் கேமால். வந்த வைல்டு கார்டுக்கு எஃப்ஜே மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இப்போ எஃப்ஜே வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்க.